அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்ட அநேக கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் வரவில்லை என்று எண்ணுகிறீர்களா? கர்த்தரிடத்தில் கேட்கிற காரியங்களுக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் பேசாதவர் போல் இருக்கிறார் என்று எண்ணுகிறீர்களா? இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பொறுமையாய் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. உங்களோடு கர்த்தர் மறுபடியும் பேசுகிற காலம் வரும் என்பதை இந்த ராத்திரி வேளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். கொஞ்ச நாளுக்கு முன்னே நான் நன்றாய் தேவனோடு பேசினேனே, தேவனோடு உறவாடி கொண்டிருந்தேனே, கர்த்தர் என்னோடு பேசினாரே, இப்பொழுதோ கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்கிறது இல்லையே, கர்த்தருடைய வார்த்தைகள் எனக்கு வருகிறது இல்லையே, எனக்கு சொப்பனங்கள் வருகிறது இல்லையே, எனக்கு தரிசனங்கள் வரவில்லையே, பிரசங்கங்களின் வாயிலாகவும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்க முடியவில்லையே என்று அங்கலாய்க்கிறீர்களா? யோபுவோடு திரும்ப பேசின கர்த்தர் உங்களோடும் திரும்ப பேசுகிறதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையை விட்டு இழந்து போன அந்த தெய்வீக உறவை திரும்ப கர்த்தர் எனக்கு கொண்டு தருவார் என்று எத்தனை பேர் இன்றைக்கு விசுவாசிக்கிறீங்க? அதுவரைக்கும் யோபுக்கு காதுல கேட்டதெல்லாம் பரிகாசத்தின் வார்த்தைகள், நிந்தையின் வார்த்தைகள், அவமானத்தின் வார்த்தைகள், வேதனையின் வார்த்தைகள், இவனை குற்றவாளி ஆக்கி பேசுகிற வார்த்தைகள். யார் பேசினாலும் யோபுவை குற்றவாளி ஆக்கி அவரை வேதனைப்படுத்தி அவரை பரியாசம் பண்ணி பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட நேரம் வந்த பொழுது கர்த்தர் யோபுவோடு பேச தொடங்கினார். யோபுவினுடைய கேள்விகளுக்கு எல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்தார்.